நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி நுகர்வோர் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது காசு கொடுத்து பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா காசு கொடுத்து பொருள் வாங்குபவர் நுகர்வோர் அப்படின்னு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமானது தெளிவுபடுத்துகிறது. அதே போல் காசு கொடுத்து சேவையை வாங்கினாலும் அந்த சேவையை வாங்குகிறவங்களும் வந்து நுகர்வோர் அப்படின்னு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமானது விளக்கம் கொடுக்குது. அடுத்து யார் நுகர்வோர் அப்படின்னா, அந்த பொருளுக்கு விலை கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த பொருளை வந்து யார் வந்து ஆள்றாங்களோ அவங்க தான் வந்து நுகர்வோர். இதுக்கு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, அப்பா வந்து குழந்தைக்கு பால் பவுட்ரு வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னா அந்த பால் பவுடரை வந்து குழந்த தான் குடிக்கும். அப்போ இங்கே வந்து அந்த குழந்தை தான் வந்து நுகர்வோர் அப்படின்னு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமானது விளக்கம் கொடுக்குது. அடுத்து காசு கொடுத்து சேவையை வாங்கலை அப்படின்னா கூட காசு கொடுத்தது யாராக இருந்தாலும் அந்த சேவையை வந்து யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்க தான் நுகர்வோர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு உதாரணம் எப்படி அப்படின்னா, மகன் அல்லது மகள் இவங்களோட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக அப்பா வந்து காசு கொடுக்குறாரு அப்படின்னா, இங்கே வந்து காசு கொடுத்தது அப்பாவாக இருந்தாலும் அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை அனுபவிக்கிறது மகன் அல்லது மகள். ஸோ இங்கே வந்து மகன் அல்லது மகள் இவங்க தான் வந்து நுகர்வோர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நுகர்வோர் அப்படின்னா என்ன, யார் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பொருள் அல்லது சேவை இந்த ரெண்டுக்குமே வந்து பணம் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த பணம் கொடுக்கப்பட்டவங்க தான் வந்து நுகர்வோர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உதாரணமாக சொன்னோம் அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து நுகர்வோர் தான். பிறக்கும் போதும் வாழும்போதும் அதே போல் இறந்த பின்னரும் கூட நம்மெல்லாம் வந்து நுகர்வோர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நம்ம பயன்படுத்துகிற பொருள் ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம வந்து விலை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் பொருள் மட்டும் கிடையாது, பொருளாக இருந்தாலும் சரி, சேவையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வந்து நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். அப்போ காசு கொடுத்து வாங்கப்பட்ட பொருள் அல்லது சேவை இது எல்லாமே வந்து இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சது அப்படி முடிஞ்சிருந்தது அப்படின்னா.